எல்லாருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம லக்ஷ்மி குபேர பூஜை வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பூஜையை பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வியாழக்கிழமை காலைல பிரம்ம முகூர்த்தத்துலேயும் பண்ணலாம், இல்லை சாயங்காலம் அஞ்சு டு எட்டுக்குள்ளே குபேர நேரத்தில் பண்ணலாங்க. தொடர்ந்து ஒம்பது வாரம் பண்ணலாம், இல்லை ஒம்பது மாதங்கள் பண்ணலாம், இல்லை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் எழுபத்தி ரெண்டு நாளுன்னு இந்த பூஜையை பண்ணிட்டு வரலாம். குபேரர் வந்து சிவபெருமானை வழிபட்டு மகாலட்சுமி தாயார்கிட்டருந்து செல்வத்தை பெற்றதாக சொல்கிறாங்க. அதனால முதல்ல பிள்ளையாரை பிடிச்சு நம்ம குலதெய்வத்தையும் பிள்ளையாரையும் வணங்கிட்டு சிவபெருமானையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபட்டுட்டு தான் குபேரத்துக்கான மந்திரத்தை சொல்லணும். முதல்ல விநாயகர் குலதெய்வம் துதி பாடிட்டு மகாலட்சுமியோட நூற்றி எட்டு போற்றிகள் இல்லை அஷ்டலக்ஷ்மி அந்த மாதிரியான பாடல்கள்லாம் பாடிட்டு குபேராய நமக குபேராய நமகன்னு தாமரை பூக்களால் அர்ச்சனை செய்யலாம். இல்லைன்னா அவருக்கு பிடிச்ச அஞ்சு ரூபா காயின்ஸ் வச்சும் அர்ச்சனை பண்ணலாம். இது எதுவுமே கிடைக்கலனாலும் சரி, ஏதோ ஒரு காயின் வச்சு அர்ச்சனை பண்ணிவிட்டு குபேர யக்ஷகம் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரு ரூபா காயினோ அஞ்சு ரூபா காயினோ இல்லை ரெண்டு ரூபா காயினோ ஆன்டி கிளாக் வைஸாக சுற்றி இப்படி ஒரு ஒரு பா வார பூஜையோட காசை சேர்த்து மகாலட்சுமியோட உண்டியல்லையும் போடலாம், இல்லை சிவபெருமான் கோயில் உண்டியல்லையும் போட்டு வந்தோம்னா அந்த எழுபத்தி ரெண்டு காயின் நம்ம போடுறது வந்து பன்மடங்காக வந்து நமக்கு திருப்பி கிடைக்கும்னு சொல்கிறது ஐதீகங்க. பூஜை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த காயின்ஸ் இருக்கு இல்லையா, அந்த காயின்ஸை நல்லா குலுக்கு சீட்டு மாதிரி குலுக்கி குலுக்கி அந்த சத்தத்தை போட்டோம்னா அந்த சத்தம் இருக்கிற இடத்துல குபேரர் வசிப்பாருன்னு சொல்லுவாங்க. அந்த சத்தம் வந்து அவருக்கு ரொம்பவே பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா நம்ம குபேர விளக்கு தான் ஏற்றணும் அப்படின்லாம் இல்லை, நம்மக்கிட்ட ஒரு சாதாரண ஒரு அகல் விளக்கு இருந்தாலே போதும், அதில் ஏற்றலாம். குபேர கோலம் போட்டுக்கோங்க இல்லையா, அந்த கோலமும் போட்டுக்கோங்க, அந்த மந்திரமும் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி காயின்ஸ் எல்லாம் வச்சு அர்ச்சனை பண்ணிட்டு நெய்வேத்தியமாக பால், பழம், தேன், மோர், அப்புறம் பாதாம், முந்திரி, பிஸ்தா இந்த மாதிரி என்ன முடியுமோ உங்களால் நெய்வேத்தியம் வச்சுட்டு மனசார நூற்றி எட்டு வாட்டி குபேர போற்றி சொல்லலாம். இந்த மாதிரி அடுத்தடுத்து எல்லா வாரமும் பார்க்கலாம். To subscribe.